தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு நடத்த இதுவரை அனுமதிக்காததற்கு தமிழக அரசே காரணம் என திமுக பொருளாளர் மு.க. ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். பொங்கல் பண்டிகை ஒட்டி சென்னை கோபாலபுரத்தில் உள்ள திமுக தலைவர் கருணாநிதியை சந்தித்து ஸ்டாலின் வாழ்த்து பெற்றார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்த ஸ்டாலின், ஜல்லிக்கட்டு நடத்த இதுவரை அனுமதி கிடைக்காததற்கு தமிழக அரசே காரணம் என்றும், ஜல்லிக்கட்டை நடத்த தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
தமிழர்களுக்கென்று உரிமையோடு கொண்டாடக்கூடிய ஒரு நாள் இந்த தமிழர் திருநாள். அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த தமிழர் திருநாளை சித்திரை முதல் நாளாக தமிழ் புத்தாண்டாக கொண்டாடிட வேண்டும் என்று தொடர்ந்து மக்களிடத்தில் வேண்டுகோளாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மாநில அரசு இன்றைக்கு ஒரு செயல்படாத ஒரு அரசாக இருக்கிற காரணத்தால் இந்த ஜல்லிக்கட்டு வாரத்திலே கூட உரிய நடவடிக்கை எடுக்காமல் இந்த ஆட்சி அலட்சியப்படுத்தியது. இது ஒரு சாட்சியாக சான்றாக அமைந்திருக்கிறது.
அவர் அனைவரும் எங்களது இந்திய சமூகத்தின் சார்பாக எனது இனிய பொங்கல் வாழ்த்துக்களை, புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் கலைஞர் அவர்களையும் தளபதி அவர்களையும் சென்று பார்த்து அவர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவித்து, இந்த நேரத்திலே அடுத்த பொங்கலுக்குள்ளாக தமிழகத்திலே ஒரு மாற்றம் வர வேண்டும்.
ஸ்ரீரங்கம் இடைத்தேர்தலில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் வேட்பாளர் நிறுத்தப்படுவார்கள் என அக்கட்சியினுடைய தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். மேலும் ஜல்லிக்கட்டுக்கு தடையை நீக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
எல்லோரும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நல்ல வேளையிலே மத்திய மாநில அரசாங்கங்களுக்கு வேண்டுகோளை வைக்க விரும்புகிறேன். ஜல்லிக்கட்டு விளையாட்டுப் போட்டியை இந்த முறை நடத்த வேண்டும். அதற்குண்டான ஆக்கப்பூர்வமான பணியை செய்து உடனடியாக அந்த அறிவிப்பு வெளிவர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.